ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு அழகான கிடாரி கன்றோடு ஒரு அற்புதமான கன்று மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான விற்பனை விலையை தம்ப்நெயிலில், டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மாடு வந்து ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. கிடாரி கன்றோடு இருக்குது. கன்று இனி 25 நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு ஆவரேஜான கறவை திறனில் ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் சுலபமாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாங்க. இந்த மாட்டுக்கான கறவையும் 15 லிட்டரு கறக்கும், 16 லிட்டரு கறக்கும்லாம் சொல்ல, ஒரு 7லேருந்து 8 லிட்டர் கறவை கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மாடில் அந்த கறவையை கண்டிப்பாக கறக்குங்க. அந்த அளவுக்கு மடி அமைப்பும் இருக்குது. 7-8 லிட்டர் தாராளமாக கறக்கும். இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு 25 நாட்கள் ஆகிறதா சொல்கிறாருங்க. நல்ல ஒரு அழகான இளங்கிடாரி கன்றோடு இருக்குது. நல்ல ஒரு நெத்தி வெள்ளையில் கன்றே பார்க்க ரொம்ப வித்தியாசமாக சூப்பராக இருக்குங்க. இந்த ஒரு மாடும் வந்து நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் விற்பனைக்காக இருக்குது. கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. சேனலில் வீடியோ வந்து அவ்வளோ வேகமாக ஓடுறது இல்லைங்க. ஏன்னா பார்க்கக்கூடிய நண்பர்கள் வீடியோவை லைக் பண்ணுறது கிடையாது. எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், வீடியோ தானாக ஓட ஆரம்பிக்கும். நல்ல குவாலிட்டி மாடு. நிறைய நண்பர்கள் நம்மளுக்கு வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, ஏன் வந்து சேனல் வந்து ஸ்லோவாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ கண்டிப்பாக ஓடும். நல்ல ஒரு பொறுப்பான மாடாக இருக்குங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இருக்குது. வெறும் 31,500 ரூவா தான் சொல்கிறாங்க. அந்த விலையுமே குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நண்பர் ஐயனார் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையும் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.